வணக்கம். நம்ம நாட்டில் எத்தனையோ விதமான திருமணம் தான் நடந்திருக்கு. எல்லாமே ஒரு வகையான திருமணம் தான். அரேஞ்ச் மேரேஜ், லவ் மேரேஜ், கலப்பு திருமணம், ரிஜிஸ்டர் மேரேஜ், ஓடி போய் மேரேஜ் பண்ணிக்கிறது நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிற திருமணம் யாருக்கும் நடந்திருக்காது, நடக்கவும் கூடாது. அது என்னன்னா, ஒரு காதல் ஜோடி ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணு இறந்துட்டாங்க. ஆனால் லவ் பண்ண அந்த பையன் பிணமாக இருக்கிற அந்த பொண்ணுக்கு தாலி கட்டுறான். ஆனால் இவங்க யாரு, அந்த பொண்ணு எப்படி இறந்தாங்கன்ற முழு விவரம் தெரியல. இந்த வீடியோ இப்போ இணையதளத்தில் வைரலாக பரவி இருக்கு. இதை பார்க்குற எல்லாருடைய மனசும் கண்டிப்பாக நிலைக்குலையும். இந்த சம்பவம் வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.